ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, இதழியல் படிப்பு குறித்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள தமிழ் இணைய கல்விக் கழக வளாகத்தில் இதழியல் கல்வி நிறுவனம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தின் சார்பில் ஓராண்டு இதழியல் முதுநிலை பட்டய படிப்பு வழங்கப்பட்டு வருது. ஒரு பருவத்துக்கு 5000 ரூபா கட்டண வீதம் 10,000 ரூபா கட்டணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த சென்னை இதழியல் கல்வி நிறுவனம் தமிழக அரசால் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஓராண்டு இதழியல் முதுநிலை பட்டப்படிப்பு pg diploma in journalism வழங்கும் இந்நிறுவனம் 2025 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டு முதல் செயல்பட தொடங்கியிருக்கு. இதழியல் கல்வியை உலக தரத்துக்கு உயர்த்துவதும் மாணவர்களை மிகச்சிறந்த இதழாளர்களாகவும் கல்வியாளர்களாகவும் கற்றுத்தருபவராகவும் தயார் செய்வதுமே இந்த கல்வி நிறுவனத்தின் நோக்கமும் குறிக்கோளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படைப்பாற்றலையும் பல்துறை இணைந்த பயிற்சியையும் அளிக்கும் கல்வி முறையை கொண்டுள்ளது இந்த நிறுவனம். கோட்பாட்டு அறிவுடன் இதழியல் மாணவர்களுக்கு தொழில்நுட்ப அறிவை வளர்க்க செய்முறை பயிற்சியையும் வழங்க ஆழ்ந்த கவனம் செலுத்துகிறது. வளர்ந்து வரும் துறைகளான தரவு இதழியல், செயற்கை நுண்ணறிவு, இதழியலுக்கான கருவிகளை கையாள கற்றுக் கொடுத்தல் ஆகியவற்றுடன் அரசியல், அரசியல் அமைப்பு சட்டம், வெளி விவகார செயல்பாடுகள், அரசியல் நிலைப்பாடு, அரசியல் பொருளாதார சட்டம் போன்ற அடிப்படை துறைகளிலும் ஒரு அறிமுகத்தை வந்து இந்த நிறுவனம் வழங்குது. தமிழ், ஆங்கிலம் இரு மொழிகளில் கல்வியை வழங்கும் இந்த நிறுவனம் கல்வியை முடித்த மாணவர்கள் நேரடியாக ஊடகத்துறையில சேர்ந்து பணியாற்றும் திறமையை பெற்றிட வழிவகுக்குது. மாணவர் சேர்க்கைக்கான அடிப்படை தகுதிகள் குறைஞ்சபட்சம் 50% மதிப்பெண் அல்லது அதற்கு இணையான CGPA உடன் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் இளநிலை பட்டப்படிப்பு பெற்றிருக்க வேண்டும். BC, BCM, MBC, DNC, SC, SCA, ST ஆகியவற்றுகளுக்கு பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. வயது வரம்பை பொறுத்தளவில் விண்ணப்பிக்கும் ஆண்டில் ஜூலை 1ஆம் தேதி என்று 41 வயதை வந்து கடந்திருக்கக்கூடாது. இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாடு அரசினுடைய இடஒதுக்கீடு கொள்கையை இந்த நிறுவனம் வந்து பின்பற்றும். கல்வி கட்டணம் விண்ணப்ப தொகை வந்து 100 ரூபா கல்வி கட்டணம் முதல் அரையாண்டிற்கு 5000 மற்றும் இரண்டாவது கல்வியாண்டிற்கு 5000 வந்து செலுத்துன்னு. விண்ணப்பிக்கும் முறையை பொறுத்தளவில் தேர்வின் முறையில் முதல் கட்டமாக 3 கேள்விகளுக்கு குறிப்பிட்ட வார்த்தைகளுக்குள்ள எழுத்துப்பூர்வமாக பதில் அளிக்கணும். நான் ஏன் ஊடகவியலாளராக விரும்புகிறேன்? 200 வார்த்தைகளுக்குள்ள. உங்கள் பார்வையில் தமிழ்நாடு தனித்துவமாய் திகழ்வதற்கு காரணம் என்ன? 500 வார்த்தைகளுக்குள்ள. உங்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு புத்தகம், ஒரு திரைப்படம் பற்றி எழுதுன்னு 300 வார்த்தைகளுக்குள்ள. மாணவர்கள் தங்கள் பதிவுகளை ஆங்கிலம் அல்லது தமிழில் வந்து எழுதலாம். ஆனால் இரண்டு மொழிகளில் கலந்து எழுதக்கூடாது. விண்ணப்பிக்கும் அனைவரும் தங்கள் எழுதிய எழுத்துக்கள் அவர்களாலேயே வந்து எழுதப்பட்டன என்றும் வேறு ஒருவரின் எழுத்தையோ அல்லது தொழில்நுட்ப உதவியுடனேயோ வந்து உருவாக்கப்படவில்லை என்ற உறுதிமொழியை வந்து அளிக்கணும். அதுக்கான படிவம் வந்து அந்த வெப்சைட்ல இணைச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் 3/8/2025. இதற்கான வெப்சைட்டு cij.tn.government.in. இந்த வெப்சைட்ல வாய்ப்பும் விருப்பமும் உள்ளவங்க விண்ணப்பம் செஞ்சுக்குங்க. நன்றி.